Praise the Lord. இந்த காலவேளையிலும் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நான் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். 42ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம். 42ஆம் சங்கீதம் 9வது வசனம். நான் என் கன்மலையாகிய தேவன் நோக்கி, ஏன் என்னை மறந்தீர்? சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்தோடு திரிய வேண்டும் என்று சொல்கிறேன். பிரியமானவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார், என் கன்மலையாகிய கர்த்தாவே, ஏன் என்னை மறந்தீர்? நான் சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு ஏன் நான் துக்கத்தோடு திரிய வேண்டும் என்று ஆண்டவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். இங்கே தாவீது ஆண்டவரை பார்த்து கேட்கிறாரு, நான் உம்மை கன்மலையாக நினைத்திருக்கிறேனே, என் கன்மலையாகிய கர்த்தாவே, ஏன் என்னை மறந்தீர்? ஏன் என்னை கைவிட்டீர்? சத்துருனாலே நான் ஏன் துக்கத்தோடு திரிய வேண்டும் என்று ஆண்டவரை பார்த்து கேட்கிறார். இப்போ தாவீதுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வந்தது. ஆண்டவரை கன்மலையாக நம்பியிருந்தார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் சத்துருவினாலே ஒடுக்கப்பட்டு அவர் துக்கத்தோடு திரியக்கூடியதான ஒரு சூழ்நிலை வந்தபோது ஆண்டவரை ஏன் என்னை மறந்தீர் என்று ஆண்டவரிடத்தில் கேள்வி கேட்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் இந்த கேள்வி தான் மேலோங்கி நிற்கிறது. ஆண்டவர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார், ஆண்டவர் என்னை உதவி செய்யவில்லை, சத்துருவினால் ஒடுக்கப்படுகிறேன், என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் துன்பங்கள் சூழ்ந்திருக்கிறது என்று சொல்லி அநேக வேதனை, அநேக காரியங்களில், அநேக நேரங்களில் ஆண்டவரை முறுமுறுக்கிறோம். தாவீது அதான் சொல்கிறாரு, ஆண்டவரை ஏன் என்னை மறந்தீர், ஏன் என்னை மறந்தீர்? பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை மறந்தால் நாம் ஒரு வினாடி கூட இந்த பூமியில் உயிர் வாழ முடியாது. ஆண்டவர் நம்மேல நினைவாக இருக்கிறதான தேவன். ஏசாயா 49:15 நமக்கு தெரியும். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இப்போ தாவீது கேட்கிற கேள்விக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று ஆண்டவர் சொல்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை ஒரு நாளும் மறக்கிற தேவன் அல்ல. அடுத்த வசனத்தில் வாசிப்பீர்கள்னா, இதோ உன்னை என் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போது எனக்கு முன்பதாக இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் நம்மை அவருடைய உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறார், ஓவியமாக வரைந்து வைத்திருக்கிறார். எப்போதும் நம்மை பார்ப்பதற்காக நம்மை அவருடைய உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறார். பாருங்க, சிலர் தங்களுக்கு அருமையானவர்களை அவருடைய பெயரை எப்போதும் பார்க்க வேண்டும் என்று சொல்லி கையில் பச்சை குத்தி வைத்திருப்பார்கள். இன்னும் இப்போ சிலர் என்ன செய்கிறாங்க, அந்த ஃபோனில் அது பிக்சராக வச்சுருக்கிறாங்க. எப்போதும் ஃபோன் ஆன் பண்ணால் உடனே அந்த அன்புக்குரியவர்களை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அந்த ஃபோனில் அதை பிக்சராக வைத்திருக்கிறார்கள். சிலர் தங்களுடைய வீட்டில் ஃபோட்டோவாக மாட்டியிருப்பார்கள், எப்போதும் இந்த நபரை பார்க்க வேண்டும் என்று சொல்லி. ஆண்டவர் என்ன செய்கிறாரு, அவருடைய கையில் வரைந்து வைத்திருக்கிறார். சிலர் கையில் பச்சை குத்தி இருக்கிறது போல நம்மை அவருடைய கரங்களில் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறார். உன் மதில்கள் எப்போது எனக்கு முன்பதாக இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்கிறார். இன்றைக்கு நாம் சொல்லுகிற ஆண்டவரே நீர் என்னை மறந்தீர் என்று. ஆண்டவர் சொல்லுகிற, இல்லை இல்லை, நான் உன்னை என் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன், எப்போதும் உன்னை பார்க்கணும், எப்போதும் உன்னை பார்க்கணும்னு என்னுடைய கையில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன். நீ என்னுடைய கையின் சிருஷ்டியாக இருக்கிறாய், நீ என்னுடைய உள்ளங்கையில் இருக்கிறாய், எப்போதும் உன்னை பார்த்துட்டே இருக்கிற அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அப்படியானா அதுக்கு மாறாக ஆண்டவரை நாம் தான் மறந்தோம். எரேமியா 2:32 வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டுகிறது, ஒரு பெண் தன் ஆபரணங்களையும் ஒரு மணவாட்டி தன் ஆடைகளை மறப்பாளோ? இஸ்ரவேல் ஜனங்கள் எண்ணிறந்த நாட்களாக என்னை மறந்து விட்டார்கள். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை மறக்கவில்லை, ஆண்டவர் நம்மை அவருடைய உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறார். ஆனால் நாம் தான் ஆண்டவரை மறந்து விட்டோம். ஆண்டவரை மறந்து ஆண்டவரை விட்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம். முந்தைய நாட்களில் எப்போதும் ஆண்டவரே ஆண்டவரேன்னு இருப்போம். எந்த ஒரு காரியத்துக்கும் ஏசப்பா எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி அவரிடத்தில் உதவி கோருவோம். இன்றைக்கு நான் நம்முடைய சொந்த வழியிலே நடந்து கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு காரியத்துக்கும் ஆண்டவரத்தில் ஆலோசனை கேட்க வருகிறதில்லை. ஆண்டவரை மறந்துட்டோம். ஆண்டவரை மறந்துட்டோம். எப்படி மறந்தோம்? நம்முடைய கிரியையினால் ஆண்டவரை மறந்தோம். இன்றைக்கி காலை எழும்பின உடனே அலைபேசி எடுத்து ஏதாவது ஸ்டேட்டஸ் வந்திருக்குதா, ஏதாவது யாராவது மெசேஜ் போட்டிருக்கிறாங்களா, இல்லை நான் தூங்கும்போது யாராவது ஃபோன் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி மொபைலை தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவரை தேடவில்லை, நம்மை படைத்தவரை தேடவில்லை, படைப்புகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். படைப்புகளிலே ஆண்டவரை தேடிக்கொண்டிருக்கிறோம். அங்கே ஆண்டவர் இருக்க மாட்டார். நாம் ஆண்டவரை தேட வேண்டும். நாம் ஆண்டவரை மறந்தனால தான் இன்றைக்கு மனிதனுடைய படைப்புகளிலே ஆண்டவருடைய கிரியை இருக்கிறதா, இன்றைக்கு ஒரு வாக்குத்தத்த வசனம் கிடைக்குமா, இன்றைக்கு நல்ல ஒரு வார்த்தை கிடைக்குமா, நல்ல செய்தி கிடைக்குமா என்று சொல்லி மொபைலை தடவி கொண்டே இருக்கிறோம். பிரியமானவர்களே, நாம் ஆண்டவரை மறந்து விட்டோம். பாருங்க, சிலர் சொல்லுவாங்க, சிலருக்கு அலைபேசியில் பேசும்போது, ரொம்ப நாளாக நீ என்னிட்ட பேசவே இல்லையே, நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவார்கள். இதே போல் இன்றைக்கு நாம் ஆண்டவரை மறந்து விட்டோம், ஆலய ஆராதனைகளை மறந்து விட்டோம், காலை ஜெபத்தை மறந்து விட்டோம், இரவு ஜெபத்தை மறந்து விட்டோம், கூட்டங்களை மறந்து விட்டோம். வாரத்தில் ஒரு நாள் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்தால் கூட 1008 நினைவு அலைகள் நம்முடைய சிந்தையில் ஓடிக்கொண்டிருக்குது. எல்லாரும் பாடும்போது கையை தட்டுகிறோம், எல்லாரும் துதிக்கும்போது கைகளை அசைக்கிறோம். ஆனால் நான் வாசிக்கிறோம், வேதத்தில் வாசிக்கிறோம், ஆண்டவர் சொல்கிறாரு, அவர் தங்களுடைய நாவினாலே என்னை துதித்தும் அவருடைய இருதயம் என்னை விட்டு தூரமாக இருக்கிறது என்று. இன்றைக்கு அநேகருடைய இருதயம் ஆண்டவரோட தூரமாக இருக்கிறது. ஆலயத்து வருகிறார்கள், ஆண்டவரை ஆராதிக்கிறது இல்லை, ஆராதிக்கிறது போல பாவனை பண்ணுகிறார்கள். அவருடைய சிந்தை இருதயமும் வேற எங்கேயோ இருக்குது, ஆண்டவரை மறந்தபடினாலே. சங்கீதக்காரன் சொல்கிறாரு, நாம் அவர் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளுமா இருக்கிறோம்.
நாம் அவருடைய ஜனங்கள், அவருடைய கைக்கு உள்ளே இருக்கிறதான ஆடுகள். ஆனால் அவருடைய கைக்கு உள்ளே இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கி ஆண்டவரை விட்டு விட்டு ஓடிவிட்டோம். ஏசாயால வாசிக்கிறோம் தானே, உன்னை என் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன். ஆண்டவர் வரைந்து வைத்திருக்கிறாரு. நாம் அவருடைய சமூகத்தை விட்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஒரு பெண் தன்னுடைய ஆபரணங்களையும் ஒரு மணவாட்டி தன் ஆடைகளை மறப்பாளோ, என் ஜனங்களோ எண்ணிறந்த நாட்களை என்னை மறந்து விட்டார்கள். அப்போ இன்றைக்கு நாம் ஆண்டவரை மறந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவரோட ஆலோசனை கேட்க வேண்டிய நாம் ஏதோ மனிதனிடத்தில் ஆலோசனை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவரோட உதவி கேட்க வேண்டிய நாம் ஏதோ மனுஷனிடத்தில் உதவி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவரோடு நாம் நேரங்களை செலவழிக்க வேண்டிய நாம் இன்றைக்கு ஆண்டவரை விட்டுவிட்டு மனிதர்களோட அல்லது சீரியலோட அல்லது மொபைலோட யார் யார்கிட்டலாமோ நம்ம நேரத்தை செலவழித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டுடைய நேரத்தை மறந்து விட்டோம். ஆண்டவரை துதிக்கிற நேரத்தை மறந்து விட்டோம். நாம் தான் மறந்து விட்டோம். ஆனால் என்ன சொல்கிறோம்? என் கண்மலையா கர்த்தாவே, நீர் ஏன் என்னை மறந்தீர்? சத்துருவால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்தோடு தெரிய வேண்டும்? சத்துருவனால் ஒடுக்கப்பட காரணம் என்ன? நீ ஆண்டவரை மறந்து விட்டாய். உன்னுடைய விருப்பத்தை ஆண்டவர் விட்டுட்டாரு. அதனால் சத்துருவனால் இன்றைக்கு ஒடுக்கப்படுகிறாய், சத்துருவனால் இன்றைக்கு நீ வேதனைப்படுகிறாய். இப்போதாகிலும் திரும்பி வரலாம் தானே? 40ஆம் சங்கீதம் 17 வசனத்தை சங்கீதக்காரன் சொல்கிறாரு, நானும் சிறுமை எளிமையுமானவர், கர்த்தரோ என்மேல் நினைவாக இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் சத்துருவனால் ஒடுக்கப்பட்டு துக்கத்தோடு திரிகிறீங்க, ஆண்டவர் உங்கள் மேல் நினைவாக இருக்கிறாரு. நீங்கள் சிறுமை எளிமையுமா இருக்கிறீங்க, ரொம்ப நெருக்கப்படுகிறீங்க, ரொம்ப போராட்டத்துக்குள்ளே இருக்கிறீங்க, பல பாடுகளுக்குள்ளே இருக்கிறீங்க. கர்த்தர் உங்கள் மேல் நினைவாக இருக்கிறார். நீ எப்போது திரும்பி வருவாய் என்று எதிர்பார்ப்போட கூட இருக்கிறார். இந்த காலவேளையில் ஆண்டோட சமூகத்தில் வர, ஆண்டவரே உம்மை மறந்து தூரமாய் போயிட்டப்பா, உம்மை மறந்து, உம்முடைய சமூகத்தை மறந்து, உம்முடைய வேதத்தை மறந்து, உம்முடைய வார்த்தையை மறந்து உம்மை விட்டு நான் தூரமாக போயிட்டேன். மனிதர்களை மார்க்கங்களை நம்பி அவளை பின்னாடி போயிட்டேன். இப்போ நான் வருகிறேன்னு சொல்லி ஆண்டோட சமூகத்தில் நீங்கள் வர உங்களை அர்ப்பணிப்பீர்களானா உங்களை மறுபடியும் ஏற்றுக்கொண்டு உங்களை உதவி செய்ய அவர் வல்லவராய் காணப்படுகிறார். நீங்கள் தோல்வி அடைந்த இடத்துல உங்களை மறுபடியும் ஜெயத்தை கொடுக்கும்படியாக, நீங்கள் தடுமாறி விழுந்த இடத்துல உங்களை கை கொடுத்து தூக்கி விடும்படியாக அங்கே ஆண்டவர் உங்கள் மேலே நினைவாக இருக்கிறார். உங்கள் மேல் நினைவாக இருக்கிறார். நீங்கள் திரும்பி வர வேண்டும். இந்த காலவேளையில் ஆண்டோட சமூகத்தில், ஆண்டவரே என்னை உம்முடைய கரங்களை தாழ்த்துகிறேன், என்னை உம்முடைய கரங்களை சமர்ப்பிக்கிறேன், என்னுடைய கடந்த காலத்து சூழ்நிலையை மன்னித்து விடுங்க, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீர்கள்னா உங்களை மறுபடியும் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நீங்கள் அகப்பட்டிருக்கிற அந்த பிரச்சனையில் ஆண்டவரை தவிர வேறு யாராலுமே உதவி செய்ய முடியாது. ஆண்டவரை தவிர வேறு யாராலுமே உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விட முடியாது. நீங்கள் விழுந்த இடத்துலேருந்து நீங்கள் எழும்ப வேண்டுமானால் ஆண்டுடைய கரம் உங்களுக்கு மிக தேவை. பேதுரு அன்று அமிழ்ந்து போகையிலே ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று கூப்பிட்டான். ஆண்டவர் தூக்கி விட்டார். அந்த கடலில் அமிழ்ந்து போனவனை வேறு யாராலுமே தூக்க முடியாது. பயங்கரமான காற்று இருக்குது, அலைகள் இருக்குது. அதுக்காகவே அந்த படகுல இருக்கிற பயந்து கொண்டு இருக்கிறாங்க.
யார் இந்த பேதுரு அமர்ந்து போகிற பேதுருக்கு உதவி செய்வது? அவன் ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று, என்னை உதவி செய்யும் என்று கூப்பிட்டான். ஆண்டவர் தூக்கி விட்டார். உங்களை கூட அவர் தூக்கிவிட வல்லவராய் காணப்படுகிறார். அவர் தூக்கிவிட உங்களுடைய கரங்களை அவருக்கு நேராக நீட்டுவீர்களா? ஆண்டவரே உதவி செய்யும் என்று சொல்லி உங்களுடைய கரத்தை ஆண்டவர் நேராக நீட்டுவீர்களானா இன்றைக்கு உங்களுக்கு உதவி செய்து உங்களை தூக்கிவிட அவர் வல்லவராய் காணப்படுகிறார். ஆண்டவர் சமூகத்தை ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துறப்பா. ஏசப்பா, நாங்களும் உம்மை மறந்து விட்டோம். ஆனால் மாறாக ஆண்டவர் என்னை மறந்தார், ஆண்டவர் என்னை கைவிட்டார், சத்துருவினால் ஒடுக்கப்பட்ட நான் துக்கத்தோடு திரிகிறேன் என்று சொல்லி நாங்கள் முறுமுறுத்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம். ஆண்டவர், ஒரு பெண் தன்னுடைய ஆபரணங்களையும் ஒரு மணவாட்டி தன் ஆடைகளை மறப்பாளோ? என் ஜனங்களோ எண்ணிறந்த நாட்களை என்னை மறந்து விட்டார்கள் என்று நீ துக்கப்படுகிறப்பா. ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் ஆண்டவர் உம்மை மறந்து, உம்முடைய வேதத்தை மறந்து, உம்முடைய ஜெப நேரத்தை மறந்து, உம்முடைய ஆராதனையை மறந்து, கர்த்தாவே துதிக்க வேண்டிய நேரத்தை மறந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய சொந்த வழியில் ஓடிக்கொண்டிருக்கிறோம், எங்களுடைய சொந்த கத்தை விருப்பத்தின்படி ஓடிக்கொண்டிருக்கிறோம், மனசும் மாம்சம் விரும்புகிறபடி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை கேட்டு உம்மிடத்தில் திரும்பி வரக்கூடிய கிருபைகளை ஆண்டவரே நீர் எங்களுக்கு தர வேணும் என்று ஜெபிக்கிறோப்பா. ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை கேட்கிற என்னோடு ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருப்பீராக. உம்முடைய வாழ்க்கையிலையும் வெற்றியும் சமாதானம் கொடுத்து ஆசீர்வதிக்கணும் என்று ஜெபிக்கிறோம். திருக்கரங்களை அர்ப்பணிக்கிற இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உம்மை ஆசீர்வதிப்பாராக.